வணக்கம் students, welcome to Smart Class Academy Tamil. இன்றைக்கி வந்து இந்த வாரத்துக்கான மொதல் வாரத்துக்கான L C M and H C F-ல மொதல் டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ அதில் இன்றைக்கி வந்து என்ன எத்தனை டைப் பார்க்க போகிறோம்னா மொதல் ரெண்டு டைப் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து L C M அப்படின்னா என்ன பார்ப்போம். ஸோ L C M அதாவது L C M அப்படின்னா மீச்சிமா, அதாவது மீச்சிறு பொது மடங்கு, சரிங்களா? ஸோ அப்படி சொல்கிறோம். நல்லா பாருங்கள், நம்ம H C F, சரிங்களா? H C F எப்படி எப்படி கேட்கலான்னா G C D, so இப்படி கேட்கலாம், சரிங்களா? ஜிசிடினாலும் ஹெச்சிசிஎஃப்னாலும் ஒன்று தான், சரிங்களா? ஸோ அதனால் கவனிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி மீ போ வா அப்படின்னா H C F. ஹெச்சிசிஎஃப்னா என்ன சொல்லுவோம்? ஹையஸ்ட்டு காமன் ஃபேக்டர், சரிங்களா? ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் தான் ஹெச்சிசிஎஃப்னு சொல்லுவோம், ஓகேவா? பல எண்கள், அதாவது இரண்டு இல்லைனா அதுக்கு மேற்பட்ட எண்களோட பொது காரணி இல்லை பொது வகுத்தியை தான் ஹெச்சிசிஎஃப்னு சொல்லுவோம், சரிங்களா? அதே மாதிரி L C M அப்படிங்கிறது பல எண்களோட, அதாவது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களுடைய பொது மடங்கு இல்லை மிகச்சிறிய பெருக்கல் பலன், அப்படி தான் L C M அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இது வந்து லீஸ்ட்டு காமன் மல்டிபிள் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? எல்சிஎம்மை மீச்சிமா அப்படின்னு சொல்கிற மாதிரி மீப்போமான்னு சொல்லுவோம், சரிங்களா? மீச்சிமானாலும் L C M தான், மீப்போமானாலும் L C M தான், சரிங்களா? ஸோ அதை பார்த்துங்க. அதே மாதிரி மொத்தம் வந்து நம்ம இந்த ஃபஸ்ட்டு வீடியோ பார்ட் ஒன் வீடியோவில் மொதல் ரெண்டு டைப் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ரெண்டு டைப்பும் அதுக்கான ஹோம்ஒர்க் சம்மும் இதில் இருக்கும், சரிங்களா? ஸோ மொதல் டைப் அப்படின்னா என்ன அப்படின்னா மீச்சிமா, அதாவது L C M and H C F மீப்போவாவும் இரண்டும் அடிப்படையாக சாதாரண டானா வகுத்தல் முறையில் செய்கிறது தான் மொதல் டைப், சரிங்களா? ஸோ மொதல் டைப் என்ன பண்ணுறோம், சாதாரண டானா வகுத்தல் முறை பாருங்கள், சரிங்களா? ஸோ டைப் ஒன்னில் மொதல் சம் வந்து இருபத்தொன்று, இருபத்தைந்து, இருபத்தேழு, முப்பத்தைந்து ஆகிய எண்களின் மீசிமா. மீசிமா அப்படின்னா மீச்சிறு பொது மடங்கு, சரிங்களா? அதாவது L C M இதை கண்டுபிடிக்க போகிறோம். இதுக்கான ஆப்ஷன் பாருங்களேன். ஏ வந்து நூற்றி ஐந்து, பி வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தைந்து, சி வந்து ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து, டி வந்து ஐநூற்றி ஒன்று, ஓகேவா? ஸோ இந்த சம் எப்படி செய்யணும் அப்படின்னா டானா வகுத்தல் ரொம்ப சிம்பிளான சம்ப்பா, ஓகேவா? இருக்கிறதுலே டிஎன்பிஎஸ்சி ஒரு சிம்பிளான சம்ஸில் ஒன்று L C M H C F, ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா டானா வகுத்தல் போட்டு அப்படியே செய்கிறது. நம்ம சின்ன வயசில் கிளாஸஸ்ஸு காலேஜஸ்லாம் பார்த்துருப்போம், டானா வகுத்தல் போட்டிருப்போம். ஸோ அதே டானா வகுத்தல் தான், சரிங்களா? கொடுத்த நம்பருக்கு நீங்கள் அப்படியே டானா வகுத்தல் போடுறீங்க, சரிங்களா? கொடுத்த நம்பருக்கு அப்படியே டானா வகுத்தல் போட்டு செய்வீங்க, ரொம்பலாம் மாறுபாடு இருக்காது, சரிங்களா? ஸோ டானா வகுத்தல்லாம் பாருங்கள், இது வந்து மூணாவது பேட்டில் எடுப்போமா, ஏழு மூணு இருபத்தொன்று, இது வந்து அடிப்படாது, ஸோ அப்படியே விட்டுறோம். அதே மாதிரி இது வந்து ஒம்பது மூணா இருபத்தி ஏழு, சரிங்களா? முப்பத்தஞ்சு அடிப்படாது. ஸோ அடுத்து அடுத்து என்ன பண்ணுறோம், அஞ்சாவது வாய்ப்பாட்டில் போடுறோம், சரிங்களா? அஞ்சாவது வாய்ப்பாட்டில் போடணுன்னா ஏழு அப்படியே வரும், ஐயஞ்சு இருபத்தஞ்சு, சரிங்களா? அதே மாதிரி ஒம்பது வராது, ஸோ ஒம்பது அப்படியே இருக்கும். அதே மாதிரி பக்கத்தில் ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, சரிங்களா? ஸோ அப்படி வரும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி வரிசையாக, சரிங்களா, டானாவத்தில் போட்டுகிட்டே வந்தோம் அப்படின்னா இது கிடைக்கும். அதே மாதிரி அந்த ஏழாயிரம் பேரில் போட்ட பிறகு என்ன பண்ணுறோம், திரும்ப அஞ்சாயிரம் பேரில் போகிறோம். ஏன்னா இங்கே ஒரு அஞ்சு இருக்குது, சரிங்களா? அப்போ ஓ ஓர் அஞ்சு அஞ்சு, திரும்ப ஒம்பது அப்படியே இருக்கும், மற்ற ஒன்று அப்படியே இருக்கும், சரிங்களா? திரும்ப ஒம்பதாம் பேரில் போட்டு முடிச்சுக்கிறோம். முடித்த பிறகு இந்த கிடைக்குது இல்லையா சைடில் இருக்குது, இதை வந்து பெருக்கிக்கிறோம். மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஒன் அஞ்சு இன்ட்டு ஒன்பது, சரிங்களா? மூவஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சு இன்ட்டு ஏழு நூற்றி அஞ்சு, நூற்றி அஞ்சு இன்ட்டு அஞ்சு ஐநூற்றி எண்பத்தஞ்சு சம்திங், அதான் நினைக்கிறேன், ஐநூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு வந்துச்சு. ஸோ அதோட ஒம்பதை பெருக்கும் போது நமக்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்னா நானூற்றி எழுபத்தஞ்சு வரும், சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் கிடைக்கும். எதுக்கான ஆன்சர் கிடைக்கும்? ஆப்ஷன் பி நானூற்றி சாரி நானூற்றி இல்லை நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு கிடைக்கும், சரிங்களா? நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு இதன் மூலம் கிடைக்குது. ஸோ இதுதான் எல்சிஎம்கோட ஃபார்முலா. ரொம்ப ரொம்ப ஈஸியான சம்மு இதுப்பா, சரிங்களா? ஸோ அடுத்து எல்சிஎம்மோட செகண்ட் சம், சரிங்களா? முதல் சம் பார்த்தோமா? ஸோ அதே மாதிரி மூணு நம்பர் வச்சு செய்கிறோம். இங்கே நாலஞ்சு நம்பர் வச்சுருப்போம், மூணு நம்பர் வச்சு செய்கிறோம், சரிங்களா? ஸோ பாருங்கள், காமனாக முதல்ல எதில் அடிப்படுது பாருங்கள், மூணுமே அஞ்சாயிரம் பேரில் அடிப்படுறோம். ஈரஞ்சு பத்து, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, சரிங்களா? ஸோ திரும்ப பார்க்குறோம். திரும்ப அஞ்சாயிரம் பேரில் போடும்போது ஓர் அஞ்சு அஞ்சு, சரிங்களா? மற்ற ரெண்டு அப்படியே வந்துடும். திரும்ப ரெண்டாயிரம் பேரில் போகிறேன், ஓ ரெண்டு ரெண்டு, இந்த ஒன்று அப்படியே வரும், திரும்ப ஏழு அப்படியே வரும், சரிங்களா? திரும்ப நான் ஏழாயிரம் பேரில் போடுறேன், இந்த ஒன்று இந்த ஒன்று ஓர் ஏழு ஏழு, சரிங்களா? ஸோ வழக்கம் போல் சைடில் இருக்க எல்லாத்தையும் பெருக்கணும் அப்படின்னா ஆன்சர் ஆன்சர் கிடைக்கும். இப்போ பெருக்கி பார்ப்போம். ஐயஞ்சு இருபத்தஞ்சு, சரிங்களா? இருபத்தஞ்சி இன்ட்டு ரெண்டு என்னது? இருபத்தஞ்சி இன்ட்டு ரெண்டு என்ன வரும்? இருபத்தஞ்சி இன்ட்டு ரெண்டு ஐம்பது, சரிங்களா? ஐம்பது இன்ட்டு ஏழு முந்நூற்றம்பது, சரிங்களா? ஸோ இப்படி தான் அந்த முந்நூற்றம்பது வந்திருக்கும், சரிங்களா? ஸோ அந்த முந்நூற்றம்பதை இப்படி தான் போட்டிருப்போம். அடுத்து பாருங்கள், பின்வரும் எண்களின் மீச்சிமா காண்க. இருபத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு, நூற்றி முப்பத்தஞ்சு மற்றும் நூற்றி தொண்ணூற்றி எட்டு, சரிங்களா? ஸோ இதுக்கான மீச்சிமா தான், அதாவது மீச்சிமா பார்த்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு டைப்லேயே இந்த சம் ஹோம்ஒர்க் எல்சிஎம்மில் ரெண்டு ஒரு ரெண்டு கணக்கு ஹோம்ஒர்க், சரிங்களா? ஸோ இதை போட்டுருங்க. இதுக்கான ஆன்சர்ஸை நான் ஃபைனலாக ப்ரொவைட் பண்ணுவேன், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோலேயே ஃபைனலாகவும் நான் அதுக்கான ஆன்சர்ஸை ப்ரொவைட் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர்ஸு. அடுத்து பாருங்கள், இப்போ எல்சிஎம்மில் ஒரு நான் ரெண்டு சம் பார்த்தா ரெண்டு சம் ஹோம் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஹெச்சிசிஎஃப் பாருங்களேன். ஹெச்சிசிஎஃப் பொறுத்தளவுக்கு எண்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, அறுபது. ஹெச்சிசிஎஃப்னா என்ன பார்த்தோம்? காமன் ஃபேக்டர், சரிங்களா? ஹெச்சிசிஎஃப்னா காமன் ஃபேக்டர். காமனாக வகுப்பிட்டா போடுவோம், இல்லையா போட வேணாம், சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையும் எல்லாம் காமனாக அடிப்படுது? அஞ்சாயிரம் பேட்டில் போடுவோமா? ஸோ அஞ்சாயிரம் பேட்டில் போடோம் அப்படின்னா எண்பத்தஞ்சு எதில் வழி போடுவோம்? பதினேழு அஞ்சு, அதாவது ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, எட்டில் அஞ்சு போச்சுன்னா மீதி மூணு, பக்கத்தில் பேர் முப்பத்தஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, சரிங்களா? திரும்ப நாற்பத்தஞ்சு போடும்போது நாற்பத்தஞ்சு போட பாருங்களேன். நாற்பத்தஞ்சு போட்டு பார்த்தோம் அப்படின்னா என்ன வரும்? ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு சொல்லுவோமா? அடுத்து மீதி என்ன இருக்குது? அறுபது இருக்கா? சரிங்களா? அறுபதை போடுங்க, பன்னெண்டு அஞ்சு அறுபது. சரிங்களா? ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் பாருங்களேன், இந்த நம்பர்ஸ்லாம் ஒரே நம்பராக இருக்குது, ஐ மீன் வேறு வேறு நம்பர்ஸாக இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் எப்படி இருக்குது? நம்மளுக்கு வேறு வேறு நம்பர்ஸாக இருக்குது. சரியா? இது பாருங்கள், இது பாருங்கள், இது பாருங்கள், இது வந்து வேறு வேறு நம்பர்ஸுங்கிறத வேறு வேறு இதால் வகுப்படுற மாதிரி இருக்குது. ஸோ இது இது ஒரே மாதிரி வகுப்படும், ஆனால் பதினாலு நம்பர்ஸ் வகுப்படாது. ஸோ அப்போ இதோட நம்ம நிப்பாட்டிக்கணும். ஸோ இதுதான் காமன் ஃபேக்டர். நம்மளுக்கு காமனாக என்ன வந்துருக்கு? அஞ்சாம் நம்பர் தான் இதுக்கான ஹெச்சிஎஃப், ஐ மீன் மீ போ வா. இதுக்கான மீ போ வந்து அஞ்சு. சரிங்களா? ஸோ அடுத்து இதே மீ போவாலே இன்னொரு கணக்கு என்னது பாருங்கள், இரநூத்தி நாலு, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதுதான் அதுக்கான அடுத்த சம்மு. இந்த சம் பாருங்களேன், இந்த சம்முக்கான ஆப்ஷன் வந்து பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தொன்று. சரிங்களா? ஸோ இந்த சம் பாருங்களேன், இதுக்கான ஆன்சர் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். நம்ம ரெண்டாயிரம் பேரில் போடுறோம், ஒரு அஞ்சாயிரம் பேரில் பத்தாயிரம் பேரில் போடுறோம் அப்படின்னாலும் இது வந்து மீச்சிமா இல்லை கடைசி வரைக்கும் போகிறதுக்கு. மீ போவா, மீ போவானா ஹச்சிசிஎஃப். ஹச்சிசிஎம் ஒரு காமன் ஃபேக்டர், காமனாக வரது மட்டும் தான் போட முடியும். ஸோ இன்கேஸ் இங்கே வந்து பாருங்களேன், இப்போ இது பதினேழு பத்தொம்பதுங்கிறது கொஞ்சம் அடிக்க முடியாத வாய்ப்பாடுகள் இருக்குது. பதினெட்டும் இருபத்தொன்னும் அடிக்க முடியும். என்னவா இருக்கும்? ஒன்று பதினெட்டு வர மாதிரியோ ஆன்சர் வர மாதிரி இருந்துச்சுன்னா என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு ஒம்பது, ஒன்று ரெண்டாயிரம் பட்டு ஒம்பதாயிரத்தில் அடிக்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அதுவும் இல்லையா ஏழு, ரெண்டு இன்ட்டு ஐ மீன் மூணு இன்ட்டு ஏழு, அப்போ இருபத்தொன்று வர மாதிரி இருக்கும். ஓகேவா? மொத்தம் இது ரெண்டுல தான் அடிபடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இது ரெண்டும் அடிப்படுற மாதிரி இது இல்லை. சரிங்களா? பார்க்கும்போது இப்படி வரலை. ஸோ என்ன பண்ணுறேன் நான் வந்து அப்போ ஒவ்வொரு ஆப்ஷனாக இந்த ஆப்ஷனை வச்சே செய்யலாம்ப்பா. நான் என்ன பண்ணுறேன், இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வச்சு செய்கிறேன். எப்படி? இரநூத்தி நாலோட ஃபஸ்ட் ஆப்ஷன் வச்சு செஞ்சோன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் பதினேழா அடிங்க. என்ன பண்ணலாம்? இதை வச்சு அடிக்கலாமா? ஓர் பதினேழு பதினேழு பன்னிரெண்டு பதினேழா இரநூத்தி நாப் இரநூத்தி நாலு, சரி இரநூத்தி நாற்பதுல இரநூத்தி நாலு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி நான் ஒவ்வொரு நம்பரையும், சரிங்களா, அதே மாதிரி நான் ஒவ்வொரு நம்பரையும் அடிக்க ஆரம்பிக்கிறேன். ஓகேவா? ஸோ அது மாதிரி ஒவ்வொரு நம்பரையும் அடிக்க ஆரம்பிக்கும் போது இந்த நம்பர் பாருங்களேன், இது வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு, இதே பதினேழால் வ-, வகுத்தோம் அப்படின்னா அது வகுக்கப்படுது. ஸோ இங்கே பன்னிரெண்டு பதினேழா இரநூத்தி நாலு, இங்கே எழுபது பதினே எழுபது பதினேழா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு, இங்கே எண்பத்தஞ்சு பதினேழா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. சரிங்க, ஓகேவா? ஸோ இது வந்து பதினேழாயிரம் பாட்டில் காமனாக அடிக்குது. அதுக்கடுத்து காமனாக ஏதாவது வகுப்படுற மாதிரி இருக்கா? வகுப்படுற மாதிரி இல்லை. சரிங்களா? ஸோ அப்போ இதோட ஒன்று படிக்கணும். இதுதான் இதுக்கான L C M. சரிங்களா? இதுக்கு கீழே காமனாக வரி படுற மாதிரி, சரிங்களா, காமனாக வகுப்படுற மாதிரி இருந்தது. இப்போ எண்பத்தஞ்சுக்கு மேலே எண்பத்தாறு இருக்குன்னா ரெண்டாயிரம் பாட்டில் போடலாம். ஸோ அப்போ அடுத்து ரெண்டாயிரம் பாட்டில் வச்சு டானா வகுத்தில் போடணும். சரிங்களா? எங்கே வரைக்கும் காமனாக வருதோ அங்கே வரைக்கும் நீங்கள் டானா ஹெச்சிஎஃப் போடலாம். காமனாக வரலைன்னா அதோட நிப்பாட்டிட்டு இருக்க நம்பரை பெருக்கி போடலாம். இங்கே ஒரே நம்பர் தான் இருக்குது. ஸோ அந்த ஒரே நம்பர் தான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் இதற்கான ஆன்சர்ஸ். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்களேன், இதற்கான ஹோம்ஒர்க் சம் பாருங்கள்.
மொத்தம் ஃபஸ்ட்டு டைப்பில் மொத்தம் எத்தனை சம் கொடுத்துருக்கோம் ஹோம்ஒர்க்கு? அங்கேயே ரெண்டு சம், LCM பேஸ் பண்ணி ரெண்டு சம்மு, ஹெச்சிசிஎஃப்பில் ஒரு மூணு சம். சரிங்களா? பாருங்களேன், மீ போவா காணுங்க, மீ போவா காணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு HCF. இந்த கணக்கு இது LCM அண்ட் HCF ரெண்டும் கம்பைன் பண்ணியிருக்கு பாருங்களேன். LCM அண்டு HCF combine பண்ணியிருக்கு. என்ன கொடுத்துருக்காங்க? தொண்ணூறு, நூற்றி ஐம்பது, இரநூத்தி இருபத்தி ஐந்து ஆகிய எண்களின் மீப்போவா மீப்போமா. நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸே ஐ மீன் மொ மொதல் மொதல் பார்த்தோம். மீப்போமானாலும் மீச்சிமானாலும் ஒன்று தான். மீச்சிமானா என்னது? LCM. ஓகேவா? மீப்போவானா HCF. சரிங்களா? நல்லா கவனிங்க. இந்த கணக்கில் ஃபஸ்ட்டு ஹெச்சிசிஎஃப்பும் செகண்டு LCM கொடுக்குறாங்க. ஹெச்சிசிஎஃப்க்குனா என்னது? காமன் ஃபேக்டர். நம்மளுக்கு ஒன்று தெரியும், HCF முக்கால்வாசி பெரிய நம்பராக இருக்காது. சரிங்களா? இது நம்ம இதுக்கு வந்து ஆன்சர் ப கணக்கு டெரிவ் பண்ணாமல் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு HCF, ஏன்னா LCM நம்பர் வந்து நிறையா நம்பர் கடைசி வரைக்கும் போயிருக்கும், நிறையா நம்பர் வரும். ஆனால் HCF வந்து கடைசி வரைக்கும் பெருக்க மாட்டோம், மொதல் நாளே பெருக்கிடுவோம். ஓகேவா? ஸோ அப்போ என்னவா இருக்கலாம்? ஒன்று பதினஞ்சாக இருக்கலாம். ஏன்னா இங்கே வந்து மொதல் HCF இருக்குது, ரெண்டாவது HCF இருக்குல்ல. சரியா? அப்போ ஒன்று பதினஞ்சாக இருக்கலாம், இல்லை தொண்ணூறாக இருக்கலாம். சரிங்களா? ஓ அதுவும் இல்லைன்னா இதாக இருக்கலாம். சரிங்களா? ஆனால் இது இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் இது இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறேன்? இது உங்கள் ஹோமசம் தான்ப்பா, இதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா அப்படின்னா இது இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு மீ போவா கேட்டிருக்காங்க, அப்புறம் தான் மீச்சிமா கேட்டிருக்காங்க. மொதல் நம்பர் எப்பயுமே என்னென்ன இருக்கும்? மீ போவா வந்து மீச்சிமாவோட அதிகமாக தான் இருக்கும். சரி, மீ போவாங்கிறது மீச்சிமாவோட கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ ஒன்று இதுவாக இருக்கணும், இல்லை இதுவாக இருக்கணும். நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள். சரிங்களா? ஆன்சர் செஞ்சுட்டு உங்கள் ஆன்சரை கமெண்ட்டில் போடுங்க. நான் ஆன்சர் வந்து வீடியோ எண்டில் சொல்கிறேன். சரிங்களா? ஐ மீன் இந்த வீடியோ எண்டில் இல்லை, இந்த இந்த வீக் எண்டில். சரிங்களா? ஸோ அப்போ இதுதான் இதுக்கான சம்ஸ். இது வரைக்கும் பார்த்தது டைப் ஒன்றுப்பா. டைப் ஒன்று என்னென்னு பார்த்தோம் பாருங்களேன். LCM அண்ட் HCF ரெண்டும் பார்த்தோம். சரிங்களா? LCM பேஸ் பண்ணி ஒரு ரெண்டு சம்மு, அதுக்கான ரெண்டு ஹோம்ஒர்க்கு. சரிங்களா? HCF பேஸ் பண்ணி ஒரு ரெண்டு சம்மு, அதுக்கான ஒரு மூணு ஹோம்ஒர்க், ரெண்டையும் கம்பேர் பண்ணுற மாதிரி ஒரு மூணு ஹோம்ஒர்க். சரிங்களா? மொத்தம் ஃபஸ்ட்டு டைப்பில் அஞ்சு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் இதை இந்த இந்த சம்ஸை திரும்ப திரும்ப நீங்கள் ரிப்பீட்டடாக போட்டு பார்த்தாலே உங்களுக்கு வந்து LCM ஈஸியாக கர கரெக்டாக நீங்கள் எக்ஸாமில் ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அடுத்து HCF, சாரி LCM ஹெச்சிசிஎஃப்பில் தசம எண்களை பயன்படுத்தி செய்கிறது எப்படி? சரிங்களா? நார்மல் நம்பர்ஸ்னால் நாம் நார்மலாக தானாக ஒத்துட்டு போட்டு போயிடுவோம். புள்ளி வச்ச நம்பரை நம்ம எப்படி பண்ணணும்? ஸோ அதுதான், அதை எப்படி பண்ணுறது தான் அதை கணக்கில் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த சம் இருக்கு இல்லையா, மூணு ரெண்டு புள்ளி ஏழு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நைன், இந்த சம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ. சரிங்களா? Group two and two A அந்த எக்ஸாம் நடந்துச்சு இல்லையா, அந்த கொஷினை யாராவது போய் நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கி பாருங்கள். சரிங்களா? அந்த கொஷினில் இந்த கொஷின் இடம்பெற்றிருந்தது, அந்த கொஷின் அப்படியே இடம்பெற்றிருந்துச்சு. சரிங்களா? நம்ம டீமில் ஐ மீன் நம்ம அகாடமி டீமில் படிக்கிறவங்க ஒரு ஸ்டூடெண்ட் கூட போயிட்டு இருக்க ஆன்சரை வந்து அவங்க டெரைவ் பண்ணாமல் அப்படியே ஆன்சர் போட்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு தான் ஆன்சர், இதுதான் ஆன்சர்னு சொல்லிட்டு அப்படியே ஆன்சர் பண்ணிட்டு வந்தாங்க. ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு வந்து அப்படியே சம் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஸோ ஓகேவா? நம்ம ஆல்ரெடி நம்ம கிளாஸில் ஐ மீன் நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம அகாடமியில் படிக்கிறவங்களுக்கு நடத்திருந்தோம். அந்த சம் வந்து அப்படியே போயிருந்தது. சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு ரிப்பீட்டடாக கேட்குற சம் தான் இது. சரிங்களா? ஸோ அப்போ இந்த சம்மை வச்சு ஃபஸ்ட்டு பார்ப்போம். சம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன். மூணு ரெண்டு புள்ளி ஏழு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது இவற்றின் மீசிமா காண்க, அதாவது L C M காணுன்னு கேட்குறாங்க. என்ன கண்டுபிடிக்கணும்? இங்கே வந்து வே மூணு வேறு வேறு வேரியபிளாக இருக்குப்பா. ஒரே கான்செப்ட் என்னென்னா மூணும் வேறு வேறு வேரியபிள் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா மூணையும் நூறால் பெருக்கிக்கிறேன். சரிங்களா? ஸோ மூணை நூறாக பெருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா முந்நூறு வந்துடும். ஆனால் பாயிண்ட் நம்பரை பெருக்கும்போது எப்படி வரும் அப்படிங்கிறது ஒரு டவுட் இருக்கு இல்லையா? நல்லா கவனிங்க. எந்த ஒரு நம்பரை நூறால் பெருக்கணும்னாலும் புள்ளி வச்ச நம்பரை, சரிங்களா, பெருக்கும்போது அதோட ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். எதை சைடு? லெஃப்ட் சைடு தள்ளி புள்ளி வைக்கிறோம். ஓகேவா? அந்த புள்ளி இங்கே இருக்குது. ஒரு ஸ்தானம் இங்கே போகும், ரெண்டாவது ஸ்தானம் இங்கே போகும். ஐ மீன் ஒரு ஸ்தானம் இங்கே இருக்குது ஆல்ரெடி ஏழு, இதை தள்ளி போயிடும். அப்போ இருபத்தேழாயிரம். திரும்ப இன்னொரு ஸ்தானம் தள்ளி போகும். இன்னொரு ஸ்தானம் ஒன்றுமே இல்லைன்னா ஜீரோ அர்த்தம். சரிங்களா? அப்போ போகும். அப்போ என்ன ஆகும்? ரெண்டு ஏழு ஜீரோ. சரிங்களா? இங்கே இருக்க புள்ளி இங்கேயும் போய் இங்கேயும் போயிடுச்சு. அப்போ இரநூத்தி எழுபது. சரிங்களா? இப்படி தான் இந்த இரநூத்தி எழுபது வந்துச்சு. சரிங்களா? இப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது எப்படி போடுறோம் பார்ப்போமா? ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது நம்ம என்ன சொல்லுவோம்? லெஃப்ட் சைடில் ரெண்டு ஸ்தானம் புள்ளி வைக்க தள்ளி புள்ளி வைக்கணும். பெருக்கலாம், நூறை பெருக்கலாம், நூறவோ ஆயிரத்தோ பெருக்கணும், அதான் பண்ணணும். சரிங்களா? ஆயிரம்னா மூணு ஸ்தானம் தள்ளி, நூறுனா ரெண்டு ஸ்தானம் தள்ளி. சரிங்களா? ரெண்டு ஸ்தானம் தள்ளினா இது ஒன்று, இங்கே ரெண்டு. ஓகேவா? ஸோ அப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ ஒம்பது இங்கே புள்ளி வந்துடும். சரிங்களா? அப்போ இந்த ஜீரோ கண கணக்கில் எழுத மாட்டோம். அப்போ ஒன்பதுன்னு வந்துடும். சரிங்களா? ஸோ இப்படி தான் இந்த சம்ஸை நம்ம என்ன பண்ணுறோம், டிரைவ் பண்ணுறோம். சரிங்களா? சாரி, இந்த சம்மை செய்கிறோம். சரிங்களா? ஸோ அப்போ இந்த கண்டுபிடிச்ச இந்த வேல்யூ இருக்கு இல்லையா, இதை நம்ம இங்கே அப்ளை பண்ணி டானா வகுத்தல் போட்டு தான் நம்ம இந்த சம்மை செய்கிறோம். சரிங்களா? ரொம்பவுமே ஈஸியான மெத்தடு, எல்லாத்துக்குமே புரியுற மாதிரி ரொம்ப ஈஸியாக நான் இது கேட்பேன் இந்த சம்மு. சரிங்களா? ஸோ இதை வச்சு நம்ம பெருக்க போகிறோம். பாருங்கள், மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து. சரிங்களா? மூணு ஒன்பது ஒம்பது மூணா இருபத்தேழு, இருபத்தேழு இன்ட்டு பத்து இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது இன்ட்டு பத்து ரெண்டாயிரத்தி எழுநூறு. சரிங்களா? நம்ம ஆல்ரெடி ஒன்று பண்ணியிருக்கோம், எக்ஸ்ட்ரா டைப் என்ன பண்ணியிருக்கோம், இங்கே நூறை பெருக்கியிருக்கோம். அப்போ இங்கே நூறை வகுக்கணும் இல்லையா? அப்போ இரநூத்தி ஐ மீன் ரெண்டாயிரத்தி எழுநூறோட, சரிங்களா, ரெண்டாயிரத்தி எழுநூறோட என்ன பண்ணணும், நூறை வகுக்கணும். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ. சரிங்களா? இன்கேஸ் இப்படி வருது, பின்னாடி சைடு வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியான நம்பர் இருக்குது, அப்போ புள்ளி வர மாதிரி எதுவும் இருக்குது, நான் எப்படி போடணும் பாருங்களேன். வகுத்தோம் அப்படின்னா இங்கே அடிக்க சொல்லி தரதோட நான் அதுக்கு புள்ளி வைக்க சொல்லி தரேன் பாருங்கள். வகுத்தோம் அப்படின்னா இந்த சைடு, சரிங்களா, இந்த சைடு புள்ளி போகும். சரிங்களா? ஸோ அப்போ என்னது, ஆல்ரெடி ஒரு ஜீரோ இருக்குது, ஒரு ஜீரோ இருக்குது, ஒரு ஸ்தானம் ரெண்டு ஸ்தானம், அப்போ புள்ளி இங்கே வந்துடும். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு இருபத்தி ஏழு அப்படின்னு கிடைக்கும். புரியுதா? திரும்ப சொல்கிறேன் பாருங்கள், ரெண்டாயிரத்தி எழுநூறு இருக்குது, இதை நான் நூறால் வகுக்கிறேன் அப்படின்னா, சரிங்களா, நூறால் வகுக்கிறேன் அப்படின்னா என்னவா இருக்கும் பாருங்கள், ரெண்டு ஸ்தானம் இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே, அப்போ புள்ளி இங்கே வந்துடும். ஐ மீன் இங்கே புள்ளி இருக்கணும் அர்த்தம், ஒரு முழு நம்பருக்கு பின்னாடி புள்ளி இருக்கணும் அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும்போது எனக்கு இருபத்தி ஏழுன்னு கிடைக்கும் ஒரு முழு நம்பர் அப்படி கிடைக்குது. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர், இந்த எல்சிஎம்க்கான ஆன்சர் வந்து இருபத்தி ஏழு. இது ரொம்ப முக்கியமான சம்மு, பார்த்துங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின் கூட. சரிங்களா? ஸோ அடுத்து இதே இதை வச்சு நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறது, தசம எண்களை ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒன்றும் இல்லைப்பா, எல்லா நம்பரையும் முழு நம்பர் ஆக்கிட்டு காமன் ஃபேக்டராக என்ன பண்ணுவோம், காமனாக வர வரைக்கும் டானாவத்தில் போடுவோம், அதுக்கு மேலே போட மாட்டோம், அதோட படிப்போம். சரிங்களா? ஸோ பாருங்களேன், காமனாக இங்கே என்னென்ன பாருங்கள், இங்கே கொடுத்த கணக்கு பாருங்கள். பதினோராம் சம்மு ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு, அஞ்சு புள்ளி ஆறு ஏழு, இதற்கான மீ போவா ஐ மீன் ஹெச்சிஎஃப் காணுங்க. ஆப்ஷன் பாருங்கள், ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு, முப்பத்தஞ்சு, முந்நூற்றம்பது, மூவாயிரத்து ஐநூறு. சரிங்களா? ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சராக இருக்குது. ஸோ பார்ப்போமா என்ன பண்ணுறோம், வழக்கம் போல் ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு இதை பெருக்கணும்னா என்ன பண்ணணும், ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு பெருக்கணும்னா என்ன பண்ணணும், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், ஒன்று ரெண்டு. சரிங்களா? அப்போ ரெண்டு ஸ்தானம் புள்ளி வந்துச்சுன்னா ஏழு அஞ்சு இப்படி வந்துடும். இங்கே இருக்க புள்ளி இங்கே போயிடும், இங்கே இருக்க புள்ளி இங்கே போயிடும். அப்போ என்ன ஆகுது, நூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு வந்துடும், புள்ளி பின்னாடி போயிடும். சரிங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு இது நூற்றி எழுபத்தஞ்சு எப்படி வந்துச்சுன்னு தெரியுதா? அடுத்து அஞ்சு புள்ளி ஆறு இருக்கா, அஞ்சு புள்ளி ஆறு என்ன பண்ணுவோம், இதே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். சரிங்களா? இதே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்னா என்ன பண்ணலாம், இதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு, இதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு. சரிங்களா? ஸோ அப்போ இங்கே ஒன்றும் இல்லை, ஜீரோ சேர்த்துக்கிறோம். அப்போ ஐநூற்றி அறுபது. ஸோ ஓகேவா? ஸோ ஐநூற்றி அறுபதுன்னு வரும். சரிங்களா? அடுத்து எழுநூறு பாருங்களேன், இங்கே ஒன்று மேலேப்பா. இப்போ நான் இதை அப்படி மாற்றுறது அப்படின்னா புள்ளி முழு நம்பருக்கு பின்னாடி தான் இருக்கணும்னு அர்த்தம். சரிங்களா? முழு நம்பருக்கு எப்பயுமே புள்ளி பின்னாடி தான் இருக்கணும்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும், இங்கேருந்து ஒரு நம்பரு, அடுத்து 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 ஒரு நம்பர். ஸோ அப்போ ஒரு நம்பர் இல்லைன்னு அர்த்தம், வேற நம்பர் ஜீரோ இருக்குன்னு அர்த்தம். அப்போ எழுநூறுன்னு எடுத்துப்போம். சரிங்களா? ஸோ இப்போ எப்படி தசம எண்களை முழு எண்களாக மாற்றுறதுன்னு பார்த்தோம். சரிங்களா? ஸோ அப்படி கண்டுபிடிச்ச நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பர்ஸை அப்படியே டானாவத்தில் போடுறோம். சரிங்களா? ஆனால் இது வந்து ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. காமன் ஃபேக்டர் காமனாக வராத மட்டும் தான் நம்ம என்ன பண்ணணும், போடணும். ஓகேவா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், எல்லாமே வந்து அஞ்சாயிரம் பட்டில் அடி போகிற மாதிரி இருக்குது. அப்போ மூவஞ்சு பதினஞ்சு, மீதி ரெண்டு, ஏழு அஞ்சு, ஐ மீன் ஐயஞ்சு இருபத்தஞ்சு. சரிங்களா? அப்போ முப்பத்தஞ்சு வந்துடும். அதே மாதிரி ஓரஞ்சு அஞ்சு, ஆறில் ஒரு அஞ்சு, ஒரு அஞ்சு தான் இருக்குது. அப்போ திரும்ப ஓரஞ்சு, மீதி ஒன்றுக்கு பக்கத்தில் இப்போ ஜீரோ இருக்கனால ஈரஞ்சு பத்து. சரிங்களா? அதே மாதிரி பக்கத்தில் ஏழு எத்தனை அஞ்சு இருக்குது, ஓரஞ்சு அஞ்சு, ஏழு பக்கம் மீதி ரெண்டு இருக்கும். அப்போ இருபது நாலஞ்சு இருபது, பக்கத்தில் ஜீரோ. ஸோ அப்படி வருது. ஸோ அப்போ அஞ்சாயிரம் பட்டில் வகுப்பட்டுச்சா? அடுத்து பாருங்கள், முப்பத்தஞ்சு, நூற்றி பன்னிரெண்டு, நான் நூற்றி நாற்பது. பாருங்கள், இந்த ரெண்டு நம்பரும் ஏழால் வகுப்படுற மாதிரி இருக்குது. இது ஏழால் வகுப்படுமான்னு கேட்டால் வகுப்படும். அப்போ எப்படி கண்டுபிடிக்கணும், ஒன்ஸ் இல்லை பக்கத்தில் வந்து போட்டு பாருங்கள், ஏழால் வகுத்து பாருங்கள். எப்படி ஒன்ஸ் ஏழால் வகுத்து பாருங்கள். டவுட் இருந்தால் என்ன பண்ணலாம், ஏழால் வகுத்து பார்க்கலாம். ஓர் ஏழு ஏழு, பதினொன்றில் எத்தனை இருக்குது, ஒரு ஏழு இருக்குது. பதினொன்றில் ஏ ஏழு போச்சா மீதி எவ்வளோ, நாலு இருக்குது, நாற்பத்தி ரெண்டு.
ஐஏழு முப்பத்தஞ்சு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. அப்போ நூற்றி பன்னிரெண்டில் ஆறு ஏழு ஐ மீன் பதினாறு ஏழு இருக்குது அப்படின்னு தெரியும். சரிங்களா? ஸோ அப்போ இது ஏழால் வகுப்படும். அதுக்கடுத்து பாருங்களேன், இதுக்கடுத்து நம்பர்ஸ் பாருங்கள், அஞ்சு பதினாறு இருபது. இந்த பதினாறு இருபது வந்து நாலாயிரம் பட்டிலையோ இல்லை ரெண்டாயிரம் பட்டிலையோ போடலாம். ஆனால் அஞ்சாயிரம் பட்டில் போட முடியுமா? அஞ்சை போட முடியுமா? போட முடியாது. சரிங்களா? ஸோ அப்போ காமன் அல்ல. ஸோ காமனாக இருக்க வரைக்கும் மட்டும் தான் நம்ம பெருக்க முடியும், பிராணாவத்தில் போட முடியும். சரிங்களா? ஸோ அப்போ காமனாக இருக்கிறது மட்டும் பிராணாவத்தில் போட்டு கிடைக்கிற நம்பரை பெருக்கி போட்டுடணும். சரிங்களா? அஞ்சு இன்ட்டு ஏழு ஆன்சர் முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? முப்பத்தஞ்சு கிடைக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணணும், இதை திரும்ப நூறால் வகுக்கணும். சரிங்களா? திரும்ப நூறால் வகுக்கணும். சரிங்களா? அதை பார்த்துங்க. நூறால் வகுத்தா என்ன பண்ணணும், ரெண்டு ஸ்தானம் தானே புள்ளி வைக்கணும். ஸோ இங்கேருந்து இங்கே ஒரு ஸ்தானம். சரிங்களா? இங்கேருந்து இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி போகுது. ஸோ இங்கே போகுது, அப்புறம் இங்கே போகுது. அப்போ புள்ளி இங்கே வந்துடும். சரிங்களா? அப்போ இங்கே முன்னாடி ஒன்றுமே இல்லை, என்ன அர்த்தம், ஜீரோ இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஆன்சர் என்னது, ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு. இதுக்கான ஆன்சர் என்னது, ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு. இந்த ஹெச்சிஎஃப்க்கு ஆன்சர் ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு தான் ஆன்சராக இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து டைப் நம்பர் டூக்கான சம்ஸ் பாருங்களேன். டைப் நம்பர் சம்க்கு டூக்கு ஒரு மூணு சம் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து அதுக்கான ஃபஸ்ட்டு சம். சரிங்களா? ஃபஸ்ட்டு சம் இதுக்கான ஹோம்ஒர்க் பாருங்கள். மீ போவாக காண்க ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு, ஜீரோ புள்ளி மூணு ஆறு, ஜீரோ புள்ளி ஒன்பது. இது ஒரு சம்மு. இதுக்கான ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. அதே மாதிரி பதிமூணாம் சம் ஜீரோ புள்ளி நாலு ஐந்து நாலு, ஒன்று புள்ளி எட்டு, ஏழு புள்ளி மூணோட மீ போவா காண்க. அதே மாதிரி ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு, ஜீரோ புள்ளி மூணு, ஜீரோ புள்ளி நாலு மீ சீமா காண்க. சரிங்களா? ஸோ இது இந்த கொடுக்குற கணக்கில் கொடுத்ததை ஹோம்ஒர்க்ஸை செஞ்சுருங்க. மொத்தம் இந்த ரெண்டு டைப்புக்கும் எட்டு சம்ஸ் வந்து நம்ம ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கோம். சரிங்களா? மொத்தம் ரெண்டு டைப்புக்கு எத்தனை சம் கொடுத்துருக்கோம், எட்டு சம்ஸ் வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த எட்டு சம்ஸையும் நீங்கள் கரெக்டாக செஞ்சு பார்த்தீங்கனாலே போதும், இந்த ரெண்டு டைப் கிளியர் ஆயிரும். சரிங்களா? ஸோ அடுத்த டைப்பை நெக்ஸ்ட் வீடியோவில் காண்போம். சரிங்களா? ஸோ இந்த கணக்கு சம்மந்தமான சந்தேகங்களை கமெண்ட்டில் பதிவிடுங்க. கணக்கு நடத்தும் போது எதுவும் புரியலை அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் பதிவிடுங்க. நன்றி.